தயவு பதிவு ஆறு. தோன்றின் புகழொடு தோன்றுக அஃதிலார் தோன்றலின் தோன்றாமை நன்று. புகழொடு தோன்றுக அஃது தோன்றாமையினால் சாத்தியமாகின்றது. தற்போத ஒழிவில் தோன்றாமை உண்டாகி அருள் உண்மையில் தோன்றுதல் வேண்டும். இது குறித்தே யானை இருந்தாலும் ஆயிரம் பொன், யானை இறந்தாலும் ஆயிரம் பொன் என்று நம் மெய்ஞானிகள் அனுபவத்தை மொழிந்துள்ளனர். மதம் பிடித்த யானையை அடக்குவது அரிது என்பது எல்லோருக்கும் தெரியும். மதமான பேய் பிடியாது இருக்க வேண்டும் என்று வள்ளல் பெருமான் கூறுகின்றார். நான் எனது என்னும் ஆணவ அகங்கார தற்போதமாகிய அஞ்ஞான மறைப்பு இது போய் ஒழிதலே யானை இறத்தல் ஆகும். Man minus I and my mine equal to presence of and one individual God himself only. யானாகிய என்னை விழுங்கி வெறும் தானாய் நிலை நின்றது தற்பரமே என்கின்றார் ஸ்ரீமத் அருணகிரிநாதர். தற்போத யானை இறந்த பின் அங்கு இருப்பது கடவுள் யானை, அதாவது யான் பிளஸ் ஐ ஆகிய அருள் ஒளி வி நாயகன். வி என்றால் அருளொளி, ஐ என்றால் கடவுள். உயிரனுபவம் உற்றிடில் அதனிடத்தே ஓங்கும் அருள் அனுபவம் உற்றிடும் என்பது வள்ளலாரின் சத்திய வாக்கு. உயிர் அனுபவம் என்பது ஆன்மானுபவம். ஆன்மானுபவம் கிடைத்த பின்னரே ஆன்மா நான் என்பது கூட மாறி அந்த ஆன்மா கூட நான் அல்ல, அது கடவுளுக்கு இடையரா அருள் அனுபவ வாழ்விற்கான சிறுவடிவம் சிற்றம்பலம் என்று அறிந்த பின்னர் கடவுள் நிலை ஒன்றே சாத்தியமாகிறது. இது குறித்தே யானை வரும் பின்னே மணியோசை வரும் முன்னே என்று நம் சத்திய ஞானிகள் மொழிந்துள்ளனர். மணியோசை என்பது ஆன்மானுபவம் ஆகும்.